Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கேரட்டும் ஒரு கப் வேர்க்கடலையும் வச்சு குழந்தைகள்லேருந்து பெரியவங்க முடிக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு அருமையான sweet recipe செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. டக்குன்னு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே செஞ்சிடலாங்க. கடைகளில் கூட இந்த டேஸ்ட்டில் கிடைக்காது, அந்த அளவுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். செய்யறது ரொம்ப சிம்பிள் தான். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு கால் கிலோ அளவுக்கு கேரட் எடுத்திருக்கீங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான கேரட்டாக எடுத்துக்கலாம். இதெல்லாம் தோல் நீக்கிட்டு உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி பொடி பொடியாவோ இல்லை ரவுண்டாவோ கட் பண்ணி எடுத்துக்கலாம், இல்லை துருவியும் எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி மெலிசாக ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது ஓரமாக எடுத்து வச்சுருவோம். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கலாங்க. எல்லாமே ஒரே கப்பில் மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த கப் எடுத்திருக்கேன். இதில் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துட்டு அது கூட அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. கம்பி பதமோ பாகு பதமோ எதுவும் தேவையில்லை. வெல்லம் கரைஞ்சி வந்தால் போதும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு இந்த வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இது ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை சேர்த்துருக்குறேங்க. எந்த கப்பில் வெல்லம் எடுத்தனோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை சேர்த்துருக்குறேன். இது நல்லா தோல் பிரிஞ்சு வறுப்பட்டு வரணும். ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்தோம்னா நல்லா தோல் பிரிஞ்சு வறுப்பட்டு வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா தோல் பிரிஞ்சு வறுப்பட்டு வந்துருச்சு. இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இதில் தோல் நீக்கி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கலாங்க. அதில் நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருந்த கேரட் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது கூட தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா விழுதாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே வறுத்து தோல் நீக்கி வச்சுருந்த வேர்க்கடலை ஒரு கப், எந்த கப்பில் நம்ம வெல்லம் அளந்தோமோ அதே கப்பில் ஒரு கப் வேர்க்கடலை சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா ஃபைன் பவுடராக அடித்து எடுத்துக்கணுங்க. கூட ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம அடித்து வச்சுருந்த கேரட்டோட இந்த வேர்க்கடலையும் சேர்த்துட்டு நான் காமிச்சிருக்க மாதிரி நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா விழுதாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இது கூட காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கிறாங்க. நீங்கள் பால் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் தண்ணி சேர்த்தும் செஞ்சுக்கலாம். நீங்கள் வந்து நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பால், வெல்லம், வேர்க்கடலை எல்லாமே ஒரே கப்பில் மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. நமக்கு ஈக்குவலாக இருக்கும் ப்ரொப்போர்ஷன். அதேமாதிரி ஸ்வீட்டும் நமக்கு கரெக்டான பதத்தில் வரும். இந்த மாதிரி நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருந்த வெல்லத்தை அதில் வடிகட்டி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு லைட்டாக அந்த வெல்லம் நல்லா நுரைச்சி கொதிச்சு வரட்டும். இந்த மாதிரி நல்லா நுரைச்சி கொதிக்கும் போது லைட்டாக ஒரு டைம் கலந்து விட்டுட்டு இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த கேரட் வேர்க்கடலை விழுது இது கூட சேர்த்துக்கலாங்க.
நம்ம பால் சேர்த்து செய்யும்போது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாள் ஸ்டோர் பண்ணலாம். நம்ம தண்ணி சேர்த்தனோம்னா எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு நாளைக்கு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஒரு வாரம் முடிக்கும் கெட்டு போகாது. ஷெல்ஃப் லைஃப் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாளைக்கு நல்லாயிருக்கும் ட்ரை ஸ்பூன் யூஸ் பண்ணணும்னா. இப்போது நம்ம அரைச்சி வச்ச விழுதெல்லாம் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு அந்த வெள்ளைப்பாகோட நம்ம அரைச்சி வச்சுருந்த கேரட் வேர்க்கடலை விழுது நல்லா கலந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா கை விடாமல் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கலந்து எடுத்துக்கணும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கை விடாமல் நல்லா கலந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா லைட்டாக அப்படியே மேலே கொப்பளிச்சு வர ஆரம்பிக்கும். அந்த வெள்ளைப்பாகாவோட அந்த கேரட் விழுது நல்லா கலந்ததுக்கு அப்புறமா நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொப்பளிச்சு வர ஆரம்பிக்கும். இந்த டைமில் இதுக்கு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி தண்ணியெல்லாம் கொஞ்சம் இஞ்சி நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருக்கும். இந்த டைமில் லைட்டாக ஒரு டைம் கலந்து விட்டுட்டு இது கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. இந்த ஸ்வீட்டுக்கு அதிகமாக நெய்யும் தேவைப்படாது. மொத்தமே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் இருந்தாலே போதும், செஞ்சு எடுத்துடலாம். இப்போ இன்றைக்கி முதல்ல அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நெய் சேர்க்குறது உங்கள் விருப்பம் தான். நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆரம்பத்துலேயே சேர்த்து கலந்தாலும் கலந்து எடுத்துக்கலாம். நெய்யே சேர்க்காம செஞ்சாலுமே நல்லா உங்களுக்கு திரண்டு வரும். அந்த வேர்க்கடலையிலேருந்து எண்ணெயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா வேக வேக திரண்டு வரும். இப்போ நெய் சேர்த்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு திரும்பி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பாருங்கள், நல்லா அப்படியே திரண்டு பேனில் ஒட்டாமல் சுருண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு இது கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும். ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காகும். இப்போ இதை நம்ம கிளறி விட்டு இறக்கி வச்சிடலாங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பேனில் ஒட்டாமல் திரண்டு வரனால நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணி எடுத்துட்டு நெய்யில் முந்திரி பருப்பு மட்டும் சேர்த்துட்டு இதில் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்ட நட்ஸ் எது வேணால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டைம் கலர் எடுத்திங்கன்னா சூப்பரான சுவையான carrot halwa ரெடி. இது நம்ம எப்பயும் செய்கிற carrot halwa லேருந்து டேஸ்ட் ரொம்ப வித்தியாசமாக சாப்பிட்றக்கும் அட்டகாசமாக இருக்குங்க. டக்குன்னு கெஸ்ட் எதாவது வந்தாங்கன்னா நம்ம நார்மலாக எப்பயும் செய்கிற கேசரியை விட ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் இந்த மாதிரி carrot halwa செஞ்சு கொடுத்து பாருங்கள், உங்களை பாராட்டி தள்ளிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான carrot halwa ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.